இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்துகிட்டு இருக்க பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் மூணாவது டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ashwin தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணாரு. இந்த சீரியஸ் முடியறதுக்கு முன்னாடியே திடீர்னு அவரோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவரோட முடிவுக்கு யார் காரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை இப்போ கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட்டில் ஜடேஜாவை டீம்ல எடுக்கல. இதுக்கான எதிர்ப்பை கூட ஜடேஜா வெளிப்படையாக தெரிவிச்சிருந்தாரு. அதனால தான் ஜடேஜாவை மூணாவது டெஸ்ட்டில் சேர்த்தாங்க. ஜடேஜா மூணாவது டெஸ்ட்டில் நல்லா பவுலிங் பண்ணலை அப்படின்னாலுமே அந்த டெஸ்ட் டிரா ஆனதுக்கு அவரோட பேட்டிங் தான் முக்கியமான காரணமாக இருந்தது. இந்தியா டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச பிளேயர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டும் வந்திருக்கு. சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் சேனா கண்ட்ரியில் அவரோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்ததே கிடையாது. ஆனால் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வழங்கிட்டு இருக்காங்க. சர்ஃப்ராஸ் கான டெஸ்ட்டுக்கு அப்படின்னு தான் டீம்லேயே எடுத்திருக்காங்க. அவருக்கும் வாய்ப்பே கொடுக்க மாட்டுக்காங்க. அண்ட் கம்பீர், ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கிற முடிவுல விராட் கோலிக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பும்ரா கேப்டன்சில இந்தியா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாலும் ரோஹித் சர்மா வந்ததுக்கு அப்புறமா பும்ராவை வைஸ் கேப்டன் ஆக்கிட்டாங்க. மொத்தமாக மூணு டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. அதுல ஒரே ஒரு டெஸ்ட்ல தான் ashwinுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கோவத்துல தான் ashwin அவரோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதா சொல்லியிருக்காங்க. ashwinஐ எத்தனையோ தடவை பெஞ்சில் உட்கார வச்சிருக்காங்க. அப்பெல்லாம் கண்டுக்காத பழைய இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா ashwin எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. ashwinஐ தொடர்ந்து டீம்ல இருக்கிற ஒரு சில சீனியர் பிளேயர்ஸும் அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க.